Hi viewers, welcome to Sri Akshaya's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சவுத் இண்டியன் ஸ்டைலில் ஒன் பாட் பாஸ்தா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பாஸ்தானாலே வெஸ்டர்ன் ஸ்டைலில் தான் பண்ணணும்னு இல்லை, நம்ம ஊர் ஸ்டைலில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மசாலா சேர்த்து டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் அதுவும் ஒன் பாட்டில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பாஸ்தா பண்ணுறதுக்கு குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதில் பொடியாக நறுக்கி வச்சுருக்க பூண்டு சேர்த்துக்கலாம். அன்றைக்கி அஞ்சுலேருந்து ஆறு பல் பூண்டு எடுத்திருந்தேன். ஸோ அந்த பூண்டு இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்க போகிறோம். பூண்டு ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா இதில் பொடியாக நறுக்குன ரெண்டு பெரிய வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டு வெங்காயமும் சேர்ந்து நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கி கலர் சேஞ்ச் ஆகணும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்க போகிறோம். இப்போ இதில் ஒரே ஒரு பச்சை மிளகா ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஸோ இந்த அளவு வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆனாலே போதும், ரொம்ப ப்ரௌன் கலர் ஆகணும்னு அவசியம் இல்லை. அடுத்ததாக இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்க போகிறோம். இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு அதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட ரா ஸ்மெல் போனதுக்கப்புறமா இதில் நம்ம தக்காளி சேர்த்துக்க போகிறோம். நான் அன்றைக்கி ஒரு மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய ஒரு நாலு தக்காளியை பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி நல்லா கொழைய வேகணும், அந்தளவு நல்லா வதக்கி விட்டுக்க போகிறோம். நம்ம தக்காளி தொக்கு வைக்கிறதுக்குலாம் நல்லா கொழைய வதக்கி விடுவோம் இல்லையா, அந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லாவே வதங்கிடுச்சு தக்காளி. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா சேர்த்துக்க போகிறோம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இதோட இந்த பாஸ்தாக்கு தேவையான அளவு நம்ம உப்பும் சேர்த்துக்கலாம். சே எல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் இந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
பாருங்கள், மசாலாவோட பச்சை ஸ்மெல்லாம் போய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம டொமேட்டோ சாஸ் சேர்க்க போகிறோம். நான் அன்றைக்கி ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்து செய்கிறப்போ அந்த இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே சேர்ந்து நல்லாயிருக்கும். ஸோ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம அடுத்து பாஸ்தா சேர்க்க போகிறோம். அன்றைக்கி ஒரு கப் அளவு பாஸ்தா சேர்த்துக்கிறேன். இப்போ பாஸ்தா சேர்த்துட்டு இந்த மசாலா எல்லாமே இந்த பாஸ்தாவில் ஒன்று சேர வர மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோம். தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு கப் பாஸ்தாக்கு ஒன்றரை கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் வர வரைக்கும் ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், நல்லா மூடி ஒரு ரெண்டு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப சிம்பிளான ரெசிபி. இது நீங்கள் கு ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி குயிக்காக செஞ்சு கொடுக்கலாம். நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். பாருங்கள், ரெண்டு விசில் வந்துருச்சு. நல்லா ப்ரெஷர்லாம் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த பாஸ்தா ரெடி ஆயிருக்கும். இப்போ இதில் பொடியான இருக்குன்னா கொத்தமல்லியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்தோன்னா நம்மளுடைய சவுத் இண்டியன் ஸ்டைலில் ஒன் பாட் பாஸ்தா ரெடி. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். குட்டீஸ்க்கெலாம் நல் ரொம்பவே பிடிக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வேற ஒரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.